தேச துரோகம் பண்றீங்க, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சப்போர்ட் பண்றீங்க, விமானங்கள்லாம் சுட்டு வீழ்த்தப்படவில்லை, வீழ்த்தப்பட்டிருந்தா சேட்டலைட் இமேஜ் எல்லாம் வந்திருக்குமே அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா வந்து சப்பை கட்டு கட்டுது.
போர் நிறுத்த நடவடிக்கை கூட இந்தியா அறிவிக்கல, அதை trump அறிவிக்கிறாரு. இப்போ போர்ல வந்து எத்தனை விமானம் வந்து வீழ்த்தப்பட்டதுன்னு சொல்லி இந்தியா அறிவிக்காம வெளியே போய் அறிவிக்கிறாங்க. ஏன் உள்நாட்டுல வந்து அறிவிக்க என்ன பயம் அவங்களுக்கு?
உள்நாட்டில் அறிவிச்சா trump இது வரைக்கும் 12 முறை சொல்லிட்டார், நான் தான் இந்தியா பாகிஸ்தான் போரை வந்து நிறுத்தினேன், இல்லைன்னா ரெண்டு பேரோடைய வர்த்தகம் வைத்துக் கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு அணு ஆயுத போரை நான் தான் தடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு 12 முறை வந்து சொல்லிட்டார். இவ்வளவு சொன்ன பிறகும் கூட வந்து modi வந்து அதை மறுக்கவில்லை. ஏன்னா அமெரிக்கா அப்படின்னா ஒரு பயம். modi என்னதான் இதை தேசபக்தி, இதுதான் வீரம், இந்தியா வந்து பாகிஸ்தானை வந்து அடக்கி விட்டது, ஒடுக்கி விட்டது, இதெல்லாம் பிரச்சாரத்துக்காக பேசினாலும் இன்னைக்கு வந்து anil chauhan வந்து உண்மையை ஒத்துட்டு இருக்கிறார் அப்படின்றது சர்வதேச வெளியில வந்து அம்பலமாயிருக்கு. சிந்தூர் என்பது வந்து கணவர்கள் தான் வந்து மனைவிகளுக்கு வந்து வைக்கணுமே தவிர நீங்க யார் வைக்கிறதுக்கு? நீங்க வைக்கிறதா இருந்தால் உங்க பொண்டாட்டிக்கு வைங்க. தான் பாதிக்கப்பட்ட பிறகுதான் அவருக்கு வந்து ஞானோதயம் வருது. ஆரம்பத்திலே trump வரி விதிக்கும் போதெல்லாம் அதை பற்றி அவர் ஒன்றும் வாயை திறக்கலை. modi யினுடைய மனைவி வந்து குஜராத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு சிறை கைதி போல் ஒரு வீட்டில் வந்து செக்யூரிட்டியோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள யாரும் பத்திரிகை நிருபர்கள் பார்க்கவோ பேசவோ செய்யவோ முடியாது. தன் மனைவியே வந்து ஒரு பொதுவெளியில் வந்து அங்கீகரிக்காத modi, trump வந்து இன்னைக்கு ஒரு குழப்பமான நிலை தான் இருக்கிறார். உள்நாட்டில் குழப்பம், உக்ரைன் வாரில் வந்து ரஷ்யாவை நிறுத்த முடியல, இஸ்ரேலுக்கு தொடர்ந்து ஆதரிச்சிட்டு இருக்கார், இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனர்களை கொண்டு குவிச்சுக்கிட்டே இருக்குது. இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது இந்தியா பாகிஸ்தான் போகிற நிறுத்திட்டே நிறுத்திட்டேன்னு அதிகம் சொல்றதுக்கு காரணம்.
neerthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் சமூக செயற்பாட்டாளர், இடதுசாரி சிந்தனையாளர் திரு Nathan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நலமா இருக்கேன்
சார், இந்தியா பாகிஸ்தான் போரின் போது வந்து இந்திய விமானம் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டதை முதல் முறையாக வந்து ராணுவ ஜெனரல் anil chauhan வந்து ஒத்துக்கிட்டு இருக்காரு சார். எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே வந்து இங்கே பாதுகாப்புத்துறை நிபுணர்கள்லாம் வந்து ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது பாரதி அப்படின்னு ஒரு விமானப்படை அதிகாரி அதை பற்றி கேட்கும்போது இந்த மாதிரி பாகிஸ்தான் விமானங்களை சுட்டு வீழ்த்திருக்குதான்னு கேட்ட பொழுது இழப்புகள் இப்போ முக்கியம் இல்லை, நோக்கங்கள் அடைந்ததா என்றது தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போவே அவங்க வந்து அதை பற்றி ஒத்துக்கிட்டாங்க, மறைமுகமாக ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த போர் வந்து மே 7ஆம் தேதி நடந்த போதே அடுத்த நாளே வந்து பாகிஸ்தான் சொல்லிச்சு, நாங்கள் 5 ஜெட்டு விமானங்களை வந்து சுட்டு வீழ்த்திட்டோம், அதில் 3 வந்து ரஃபேல் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இதை வந்து அப்போதைக்கு யாரும் வந்து மறுக்கலை. சீனாவில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் மட்டும்தான் இதை வந்து மறுத்தது. இன்றைக்கி சிங்கப்பூரில் வந்து chief of staff Anil Chauhan வந்து ப்ளூம்பர்க்கு, ராய்டர்ஸ் அவங்களுக்கு பேட்டி கொடுக்கும்போது இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அவர் சிங்கப்பூருக்கு எதுக்கு போனாருன்னா, அங்கே வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள், பாதுகாப்பு நிபுணர்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு மாநாடு. அந்த மாநாட்டில் இந்த 2 செய்தி நிறுவனங்களுக்கும் அவர் வந்து இந்த பேட்டி வந்து கொடுத்துருக்கிறாரு. கொடுத்ததில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னால், விமானங்கள் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டன, ஆம், ஆனால் அது பிரச்சனை இல்லை. அதிலிருந்து நாங்கள் என்ன பாடம் கற்றுக்கொண்டோம் என்பதுதான் வந்து முக்கியம். அதுக்கு பிறகு எங்களுடைய போர் உத்திகளை வந்து நாங்கள் மாற்றி அமைத்து கொண்டோம். அதன் பிறகு வந்து நாங்கள் வந்து விமானங்களை வந்து உயர்ந்த தூரத்தில் அனுப்பி தொலைதூர இலக்குகளை வந்து தாக்கியிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. திரும்பவும் ரிப்போர்ட்டர் வந்து கேட்குறாரு, 5 ஜெட்டு விமானங்களை வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டதை சொன்னாரே தவிர எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்றத வந்து அவர் ஏற்கலை. இதுதான் அங்கே நடந்த செய்தி. அது மட்டும் அவர் சொல்லலை, இது ஒரு அணு ஆயுத போராக மாறி இருக்குமா அப்படின்ற கேள்விக்கு அதில் 2 தரப்புமே வந்து கொஞ்சம் நிதானத்தோடும் கட்டுப்பாடோடும் நடந்துக்கிட்டோம். 2 இராணுவத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுத்தறிவு வாய்ந்த சிந்தனை உள்ளவங்க எல்லாருக்குமே இந்த அணு ஆயுத போரினுடைய விளைவுகள் தெரியும் என்பதனால அவங்க வந்து ஒரு ரேஷ்னல் திங்கிங் மூலமாக வந்து செயல்பட்டாங்க. அப்படி ஒரு பிரச்சனைக்கு போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி மறைமுகமாக பாகிஸ்தான் இராணுவத்தையே வந்து பாராட்டியிருக்கார். இதுதான் அங்கே வந்து பேசினது. இது இன்னைக்கு வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து சர்ச்சையாக இருக்குது. காங்கிரஸ் கட்சி வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், நீங்கள் இந்தியாவில் நாங்கள் வந்து விளக்கம் கொடு விளக்கம் கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது இப்போ சிங்கப்பூரில் வந்து நியூஸ் வருது எப்படி அப்படின்னு சொல்லி அவங்க கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே பாராளுமன்றத்தில் ஒரு சிறப்பு கூட்டம் வந்து கூட்டணும், அதை பற்றி விவாதிக்கணும் அப்படின்லாம் வந்து நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்பயாவது நீங்கள் வந்து கூட்டுங்க அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் கட்சி வந்து சொல்லுது. பாரதிய ஜனதா நீங்கள் வந்து தேச துரோகம் பண்ணுறீங்க, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சப்போர்ட் பண்ணுறீங்க, விமானங்கள்லாம் சுட்டு வீழ்த்தப்படவில்லை, வீழ்த்தப்பட்டிருந்தால் சேட்டலைட் இமேஜ் எல்லாம் வந்திருக்குமே அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா வந்து சப்பை கட்டு கட்டுது. இதன் பிறகு காங்கிரஸ் தரப்பு என்ன கோரிக்கை விடுக்குதுன்னு சொன்னால், வாஜ்பாய் காலத்தில் கார்கில் போர் நடந்த பிறகு 3 நாட்கள் கழித்து வந்து ஒரு மதிப்பாய்வு குழு வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த மதிப்பாய்வு குழு வந்து 5 மாதங்களுக்கு பிறகு அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணுது. அது பாராளுமன்றத்தில் வந்து முன்வைக்கப்பட்டது. அதில் இந்த போரிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொண்டோம், எதிர்காலத்தில் என்ன செய்யணும், இது போன்ற அனைத்து விவரங்களும் வந்து இடம்பெற்றன. அப்படி ஒரு கூட்டத்தை கூட்டுங்க கூட்டுங்கன்னு சொல்லி எதிர்கட்சிகள், காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன் கார்கே, ஜெயராம் ரமேஷ் இவங்க தொடர்ந்து வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு புறம் modi வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால், போகிற இடமெல்லாம் தேர்தல் பிரச்சாரமாக இருக்கட்டும் அல்லது பொதுவான நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், இந்த operation sindoor இல் தன்னை ஒரு பெரிய ஹீரோவாக உயர்த்தி கொண்டு அவர் வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு. அந்த பிரச்சாரத்திற்கு இந்த சிங்கப்பூர் anil chauhan பேட்டி வந்து ஆப்பு வைத்திருக்கிறது அப்படின்றதான் முக்கியமான விஷயம்.
இப்போ போர் நிறுத்த நடவடிக்கை கூட இந்தியா அறிவிக்கல, அதை trump அறிவிக்கிறாரு. இப்போ போர்ல வந்து எத்தனை விமானம் வந்து வீழ்த்தப்பட்டதுன்னு சொல்லி இந்தியா அறிவிக்காம வெளியே போய் அறிவிக்கிறாங்க. ஏன் உள்நாட்டுல வந்து அறிவிக்க என்ன பயம் அவங்களுக்கு?
உள்நாட்டில் அறிவித்தா அவங்க பேர் கெட்டு போயிடும். நீங்கள் ஏற்கனவே ஹீரோ இமேஜ், நாங்கள் வந்து பாகிஸ்தானை வந்து சிதறடித்து விட்டோம், லாகூர் சிதறடிக்கப்பட்டு விட்டது, ராவல்பிண்டி, இஸ்லாமாபாத், எல்லா நகரமும், கராச்சி எல்லா நகரமும் தாக்கப்பட்டு விட்டதுன்னு சொல்லி இங்கே சமூக வலைத்தளங்களில் பொய்யான வீடியோக்களும் பிரச்சாரங்களும் செய்துகிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு இழப்பை வந்து அவர்கள் பகிரங்கமாக முன்வைக்க மாட்டார்கள். பொதுவாக வந்து போரில் ஈடுபடக்கூடிய எந்த நாடுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து தங்களுடைய இழப்புகளை வந்து சொல்ல மாட்டாங்க. இப்போ உக்ரைன் ரஷ்யா போரில் வந்து ரஷ்யாவில் எவ்வளோ பேர் இறந்து போயிருக்காங்க அப்படின்றது ஆரம்பத்தில் போர் ஆரம்பித்த சில வாரங்களில் 6000 பேர் இறந்து போனதாக சொன்னாங்களே தவிர அதுக்கு பிறகு எவ்வளோ இழப்புன்னு வந்து சொல்லவே இல்லை. ஆனால் மேற்கத்திய ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து லட்சத்தை தாண்டி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் இந்தியாவில் வந்து தாங்கள் வந்து தங்களுடைய போர் விமானங்கள் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டதை அதை வெளியிடுவதை வந்து இந்திய அரசு வந்து விரும்பவில்லை. முக்கியமாக modi வந்து விரும்பவில்லை. இப்போ modi விரும்பலை அப்படின்னாலும் சிங்கப்பூரில் வந்து chief of staff Anil Chauhan வந்து இதை வந்து உண்மையை வந்து உடைச்சிருக்காரு. இது கண்டிப்பாக modi க்கு வந்து செமையாக ஒரு கோபம் இருக்கும். ஏன் வந்து நீங்கள் சொன்னீங்க அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து கேட்டிருப்பாங்க. இப்படி ஒரு பிரச்சனை வந்து இருக்குது. ரெண்டாவது, பாகிஸ்தான் பத்திரிகைகள் இது வந்து தங்களுக்கு கிடைத்த ஆதாரம் என்று பாகிஸ்தான் அரசு சொல்லுகின்ற செய்திகளை வந்து வெளியிடுறாங்க. நாங்கள் அப்போவே சொன்னோம் 5 ஜெட்டு விமானங்களை வீழ்த்திருக்கிறோன்னு, யாரும் வந்து நம்பலை, இப்போ வந்து சொல்கிறீங்க, இப்போ வந்து உண்மை வெளியே வந்திருக்குது அப்படின்னு சொல்லி அதை அவங்க வந்து என்டார்ஸ் பண்ணி அந்த செய்திகளை வந்து வெளியிடுறாங்க. சர்வதேச செய்தி நிறுவனங்களும் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே வந்து இந்த செய்தி வந்து வெளியிட்டிருந்தாங்க, 5 ஜெட்டு விமானங்கள் வந்து வீழ்த்தப்பட்டது. இப்போ anil chauhan பேட்டி கொடுத்த பிறகு அந்த சர்வதேச செய்தி நிறுவனம் இதை பற்றி நிறைய வந்து செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதனால் modi யினுடைய பிரச்சாரத்திற்கு வந்து கிடைத்த ஒரு தோல்வியாகத்தான் இதை கருத முடியும். இப்பொழுது உண்மை வந்து வெளியே வந்திருக்குது. இந்த இழப்புகளை சொல்வதனால இவங்க ஒன்றும் குறைஞ்சு போக போகிறதில்லை. பாகிஸ்தானில் நாங்கள் தாக்கி எதெல்லாம் வந்து இழப்பு ஏற்படுத்தியிருக்கிறோம் அப்படின்லாம் வந்து வீரவேசமாக சொன்னீங்க.
100 தீவிரவாதிகளை கொலை பண்ணியிருக்கோம்னு சொன்னாங்க.
ஆமாம், அதெல்லாம் சொன்னீங்க. அதெல்லாம் சர்வதேச ஊடகங்கள் ஏற்றுக்கலை. ரெண்டு தரப்புலேயும் வந்து தலா 70 பேர் இறந்துருக்காங்க அப்படின்றதான் சர்வதேச ஊடகங்களுடைய மதிப்பு. இதுதான் வந்து நடந்தது. இன்னும் அனில் சௌகான்ட்ட வந்து இன்னும் அவர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. சைனா வந்து இதுக்கு உதவி பண்ணியிருக்குதா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் தெரியல. இல்லை சைனா வந்து சேட்டலைட் இமேஜ் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்குமா அப்படின்னா அது கமர்ஷியலாகவே வெளியே கிடைக்குது. அது கமர்ஷியலாகவும் பாகிஸ்தான் வாங்கியிருக்கலாம், சைனாவில் வந்து சைனாட்ட வந்து அஃபிஷியலாகவும் வாங்கியிருக்கலாம், அதற்கான சோர்ஸ் வந்து நிறைய இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. பாகிஸ்தான் பத்திரிகைகள் தங்களுடைய சீனாவிலேருந்து வாங்கின அந்த J-10C அந்த ஜெட்டு விமானம் இருக்கு இல்லையா, அதனுடைய மகிமையை பற்றி இப்போ வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. எங்களுடைய விமானம் தான் டாப் அப்படின்னு சொல்லி சீனாவினுடைய ஒரு செய்தி நிறுவனமும் வந்து இதை பார்த்து வந்து சீனா புன்னகை புரிந்தது அப்படின்ற மாதிரி செய்தி வந்து வெளியிட்டிருக்குது. இந்த ஜெட்டு விமானங்கள் வந்து ரெண்டு நாட்டு ஜெட்டு விமானங்கள் சண்டை போடுறது வந்து இங்கிலீஷில் வந்து டாக் ஃபைட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த டாக் ஃபைட்டில் வந்து பாகிஸ்தான் விமானங்கள் வெற்றி பெற்று இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து anil chauhan சொன்ன செய்தியிலேருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். modi ங்க என்னதான் வந்து இதை பற்றி பிரச்சாரம் பண்ணாலும் உண்மைகள் வந்து வெளிவந்தே தீரும் என்பதை வந்து அனில் சௌகானுடைய பேட்டி வந்து வெளியே கொண்டு வந்தது.
நான் முன்னாடியே வந்து operation sindoor ஐ ஒட்டி நாங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து முன்னாடி தகவல் கொடுத்துட்டோம்னு சொல்லி வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருந்தார். அது ஒரு காரணமா இருக்குமா இந்த ஜெட் விமானம் வீழ்த்தப்பட்டதுக்கு?
அதுவும் இருக்கலாம், அது இல்லாமலும் இருக்கலாம். நீங்கள் அவர் சொல்லலைனாலுமே வந்து இந்தியா வந்து தாக்க போகுது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் அலர்ட்டாக தான் வந்து இருந்தது. மே 7 நள்ளிரவில் வந்து அவங்க தாக்கும் போது தான் அவங்க வந்து திருப்பி வந்து தாக்கியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு தான் இவங்க ஸ்ட்ராட்டஜியை வந்து மாற்றிட்டு மிசைல்ஸ் இதையும் அனுப்புகிறாங்க. அப்போ anil chauhan என்ன சொல்கிறாருன்னா, திரும்பவும் எல்லா வகையான போர் விமானங்களையும் உயரத்தில் பறக்க விட்டு தொலைதூரத்திலிருந்து நாங்கள் வந்து ஏவுகணைகளை வந்து தாக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இன்னும் அது குறித்து முழுமையான விவரம் தெரியல. அதாவது இந்திய பகுதியிலேயே இந்திய போர் விமானங்கள் உயரத்தில் பறந்து அங்கேருந்து பாகிஸ்தான் இலக்குகளை வந்து தாக்க முடியும். ஏவுகணைகளை ஏர் டு சர்ஃபேஸ் அந்த மிசைலை வைத்து வந்து தாக்க முடியும். அப்படி தாக்கியிருக்கிறாங்க. ரெண்டாவது, தரையிலிருந்து பிரம்மோஸ் போன்ற ஏவுகணைகளை தாக்கியும் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதெல்லாம் வந்து தெளிவாக உண்மையை வந்து நாட்டு மக்களுக்கு வந்து சொல்கிறதுக்கு பதிலாக modi வந்து இதை மறைப்பிக்கிறதுக்கு வந்து பார்க்குறாரு. முக்கியமான காரணம் வந்து trump இது வரைக்கும் இன்றைய தேதி வரைக்கும் 12 முறை சொல்லிட்டார், நான் தான் இந்தியா பாகிஸ்தான் போரை வந்து நிறுத்தினேன், இல்லைன்னா ரெண்டு பேரோடையும் வர்த்தகம் வைத்துக் கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு அணு ஆயுத போரை நான் தான் தடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு 12 முறை வந்து சொல்லிட்டு, இவ்வளவு சொன்ன பிறகும் கூட வந்து modi வந்து அதை மறுக்கவில்லை. இது வந்து அமெரிக்கா வந்து இதில் ஈடுபடவில்லைன்னு ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட அதிகாரிகள் தான் சொல்கிறாங்களே தவிர இந்தியாவினுடைய முக்கியமான தலைவரான பிரதமரான modi வந்து அவர் இதை பற்றி வந்து வாயை திறக்கவில்லை. ஏன்னா அமெரிக்கா அப்படின்னா ஒரு பயம், அமெரிக்காவை பகைத்து கொள்ளக்கூடாது. இப்போ கூட அந்த விக்ரம் மிஸ்ரி வந்து அமெரிக்காவில் தான் இருக்கார். அமெரிக்காவில் வந்து அங்கே இருக்கக்கூடிய வர்த்தகம் தொடர்பான டேக்ஸ் தொடர்பாக பேச்சுவார்த்தையில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவர் இருக்கும்போதே trump வந்து மீண்டும் ஒரு முறை வந்து சொல்கிறாரு, நான் தான் போரை நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லி. அப்போ கூட்டி கழித்து பார்க்கும்போது வந்து இதில் வந்து உலக அளவில் வந்து இந்தியா வந்து ராஜதந்திர முயற்சிகளில் வந்து தோல்வி அடைந்து விட்டது அப்படின்றதான் இதை வந்து காட்டுது. இவங்க என்னதான் எம்பிக்கள் குழுக்களை அமைத்து வெளிநாடுகளுக்கு அனுப்பியிருந்தாலும் கூட அந்த வெளிநாடுகள் யாரும் வந்து இன்னும் பாகிஸ்தானை வந்து நேரடியாக கண்டிக்கவில்லை. IMF வந்து லோன் கொடுக்குது, உலக வங்கி வந்து லோன் கொடுக்குது, ஃபினான்ஷியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் கூட்டம் வந்து இப்போ நடக்க போகுது. அதில் வந்து பாகிஸ்தானை வந்து கிரே லிஸ்ட் பட்டியலில் கொண்டு வரணும்னு சொல்லி இந்தியா முயற்சி பண்ண போகிறதா வந்து இன்றைக்கி செய்திகள்லாம் வந்து வந்திருக்குது. இவங்க என்ன செய்தாலும் பாகிஸ்தானை வந்து தனிமைப்படுத்த முடியவில்லை அப்படின்றதான் இன்றைக்கி வந்து யதார்த்தம். அது வந்து நீங்கள் ஆரம்பத்திலேருந்தே அந்த முயற்சிகளில் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் போருக்கு பதிலாக ராஜதந்திர முயற்சிகளில் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா உலக நாடுகள் ஓரளவு வந்து ஆதரித்திருக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 4 நாட்கள் வந்து ஒரு மினி போரையை வந்து நடத்திட்டு பாகிஸ்தானம் வந்து திருப்பி தாக்கி ஒரு பதட்ட சூழலை உருவாக்கி காஷ்மீரில் வந்து 2 காஷ்மீர்லேயும், பாகிஸ்தான் காஷ்மீர்லேயும் இந்தியாவில் இருக்கிற காஷ்மீர் ரெண்டுலேயுமே வந்து மக்கள் வந்து கொல்லப்பட்டு இப்படி ஒரு இதுக்கு வந்து கொண்டு போயிருக்க வேண்டிய அவசியம் வந்து இல்லை. போர் என்பது எப்போதுமே அழிவை தான் கொண்டு வரும், அது ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை வந்து கொண்டு வர்றதில்லை. அதனால் modi என்னதான் இதை தேசபக்தி, இதுதான் வீரம், இந்தியா வந்து பாகிஸ்தானை வந்து அடக்கி விட்டது, ஒடுக்கி விட்டது, இதெல்லாம் பிரச்சாரத்துக்காக பேசினாலும் இன்னைக்கு வந்து anil chauhan வந்து உண்மையை ஒத்துட்டு இருக்கிறார் அப்படின்றது சர்வதேச வெளியில் வந்து அம்பலமாக இருக்கிறது.
ரெண்டு நாளுக்கு முன்னாடி நடந்த பிரச்சார கூட்டத்தில் கூட இந்திய வரலாற்றிலேயே தீவிரவாதத்துக்கு எதிராக நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதலாகவும் வெற்றிகரமான நடவடிக்கை வந்து operation sindoorனு modi அவர்கள் பேசியிருக்காரு.
ஆமாம், modi இப்போ இல்லை, தொடர்ந்து அதை தான் பேசிகிட்டு இருக்காரு. அவர் பேசுனதுக்கெல்லாம் வந்து பெரிய பலன் இல்லை அப்படின்றதான் இன்றைக்கி அனில் சௌஹானுடைய பேட்டி வந்து உணர்த்தியிருக்கிறது. அவர் modi போகிற எல்லா கூட்டங்களையும் இதை தான் வந்து பேசுகிறாரு. இதை வைத்து கொண்டு வந்து நம்ம தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல், அதன் பிறகு வெஸ்ட் பெங்கால், கேரளா, பீகார் இந்த தேர்தல்களெல்லாம் நம்ம வந்து வெற்றி பெறலாம் அப்படின்றதுக்காக இப்போவே வந்து தேசபக்தி பிரச்சாரத்தை வந்து அவங்க கட்டவிழ்த்து விடுறாங்க. அப்படி பண்ண முடியாது, அது உண்மை அல்ல அப்படின்ற செய்தி தான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியே வந்துட்டு இருக்குது. இவங்க திரிணாமுல் காங்கிரஸ் மம்தா பானர்ஜி வந்து காட்டமாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. சிந்தூர் என்பது வந்து கணவர்கள் தான் வந்து மனைவிகளுக்கு வந்து வைக்கணுமே தவிர நீங்கள் யார் வைக்கிறதுக்கு, நீங்கள் வைக்கிறதா இருந்தால் உங்கள் பொண்டாட்டிக்கு வைங்க. modiயினுடைய மனைவி வந்து குஜராத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு சிறை கைதி போல் ஒரு வீட்டில் வந்து செக்யூரிட்டியோடு வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்கள யாரும் பத்திரிகை நிருபர்கள் பார்க்கவோ பேசவோ செய்யவோ முடியாது. தன் மனைவியே வந்து ஒரு பொதுவெளியில் வந்து அங்கீகரிக்காத modi நாட்டு பெண்களுக்கு சிந்தூர் வைக்க முடியுமா அப்படின்னு மம்தா பானர்ஜி வந்து எழுப்பியிருக்கிறாங்க. அதுக்கு பதிலடியாக பிஜேபி வந்து பேசியிருக்குது, நீங்கள் பெண்களை கொச்சைப்படுத்தி விட்டீர்கள், சிந்தூரை வந்து கொச்சைப்படுத்தி விட்டீர்கள், இது நம்ம மரபு, நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு அப்படின்னு சொல்லி அடிச்சு விடுறாங்க. அமித்ஷா போய் வந்து திரிணாமுல் காங்கிரஸை வந்து கொல்கத்தாவில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது கடுமையாக தாக்கி பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து நடந்திருக்குது. இது ஆரம்பத்தில் வந்து சிந்தூர் operation sindoor நடக்கும் பொழுது எதிர்கட்சிகள் எல்லாம் ஒத்த குரலில் வந்து அரசை வந்து ஆதரித்து பேசிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை பற்றி பேசணும், விவாதிக்கணும், பாராளுமன்றத்தை கூட்டுங்க, நம்ம ஜெட்டு விமானங்கள் ஏன் வீழ்த்தப்பட்டது, இந்த உண்மையை வந்து இந்தியாவில் சொல்லாமல் சிங்கப்பூரில் ஏன் வந்து சொன்னீங்க, இப்போ தான் எதிர்கட்சிகளை வந்து அதை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இனி தொடர்ந்து கேட்பாங்க. இனி முன்ன இருந்த சீன் வந்து அப்படியே உல்டாவாக திரும்ப வந்து மாறும். இனி modi வந்து பழையபடி வந்து அந்த வீரவாசமான பேச்சுக்கள் பேசினாலும் அது எடுபடாது.
அமெரிக்காவில் வந்து முதல்ல வந்து trump கூட இருந்த elon musk அவர்கள் வந்து இன்னைக்கு அரசோடைய செயல்திறன் அந்த துறையிலிருந்து விலகுவதா வந்து அறிவிச்சிருக்காரு சார். எப்படி பாக்குறீங்க?
இது elon musk பொறுத்த வரைக்கும் அந்த எஃபிஷியன்சி ஆஃப் கவர்மெண்ட் ஜாப்ஸ், அந்த கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட், அந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் அரசினுடைய செயல்திறன் மேம்பாட்டுத்துறை, அதில் அவர் வந்து பணிபுரிந்தார். அதுக்கு வந்து அவர் 180 நாட்கள் தான் அவருடைய பணிக்காலம். அவருடைய பணிக்காலம் முடிந்து விட்டது, எனக்கு வாய்ப்பளித்ததற்காக ட்ரம்புக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அவர் வந்து பதவி விலகியிருக்கார். அடுத்தபடியாக வந்து அவர் பணிக்காலத்தில் அவர் செய்த பணிகளின் மூலமாக கடும் எதிர்ப்பை வந்து சம்பாதிச்சிருக்கார். குறிப்பாக வந்து அந்த ஃபெடரல் கவர்மெண்ட் அரசு ஊழியர்கள் நிறைய பேரை வேலை நீக்கம் செய்வதற்கு காரணமாக இருந்திருக்காரு. அப்புறம் அவ்வளோ பேரும் வந்து வாரம் ஒரு முறை வந்து தங்களுடைய ஒர்க் ரிப்போர்ட்டை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னது, அதுக்கும் வந்து கடுமையான எதிர்ப்பு. ட்ரேட் யூனியன்லேருந்து எதிர்ப்பு, ஜனநாயக கட்சியிலேருந்து எதிர்ப்பு. இந்த எதிர்ப்புகளை எல்லாம் அவர் வந்து சந்தித்தார். ஆனால் மீறி தான் செய்ய வேண்டியதெல்லாம் வந்து செஞ்சார். மூன்றாவதாக அவருடைய தொழிலில் வந்து அவர் கவனம் செலுத்த வேண்டிய நிர்பந்தம் வந்து இருக்குது. அவர் தொழிலில் வந்து முதலீடு செய்த முதலீட்டாளர்கள்லாம் அதை வந்து நிர்பந்தம் செய்கிறாங்க. நீங்கள் வந்து தொழிலை பாருங்கள். ஏன் அப்படின்னு சொன்னால், Trump கொண்டு வந்த வரி விதிப்பினால் இப்போ வந்து டெஸ்லா வந்து பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்குது. ஐரோப்பாவில் வந்து அதனுடைய விற்பனை வந்து குறைஞ்சிருக்குது. அதனுடைய கார்களினுடைய விற்பனை வந்து அங்கே வரி போட்டதுனால வந்து விற்பனை வந்து குறைஞ்சிருக்கு. அப்புறம் சீனா ஆலை வந்து கேள்விக்குறியாக இருக்குது. இந்தியாவில் உற்பத்தி பண்ண முடியுமா, அதுவும் வந்து கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் வந்து தொழிலில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், தொழிலில் கவனம் செலுத்துங்க அப்படின்ற மாதிரி முதலீட்டாளர்கள் வந்து வற்புறுத்துறாங்க. அதற்கு அடுத்தபடியாக இந்த வரி விதிப்பை வந்து எலான் மஸ்கும் ஏற்றுக்கொள்ளவில்லை. எலான் மஸ்கும் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வரி வந்து இந்த நிலையான வரி என்பது வந்து நீண்ட காலத்தில் வந்து அமெரிக்காவுக்கு வந்து கடனை ஏற்படுத்தும், விலைவாசி வந்து உயரும் அப்படின்னு சொல்லி அந்த கருத்தையும் அவர் வந்து தெரிவிச்சிருக்கார். அப்போது தான் பாதிக்கப்பட்ட பிறகு தான் அவருக்கு வந்து ஞானோதயம் வருது. ஆரம்பத்திலே Trump வரி விதிக்கும் போதெல்லாம் அதை பற்றி அவர் ஒன்றும் வாயை திறக்கலை. இவர் வந்து சென்ற தேர்தலின் போது டொனால்டு ட்ரம்புக்கு வந்து $120 மில்லியன் வந்து நன்கொடை வந்து கொடுத்தாரு. எக்ஸு தளத்தில் வந்து ட்ரம்புக்காக வந்து விரிவான பிரச்சாரம் வந்து பண்ணார். Trump பேசிய அந்த குடியேற்ற கொள்கை, அதாவது இனவெறி கொள்கை, வெளிநாட்டவங்களை வந்து அமெரிக்காவிலேருந்து விரட்டணும், இது எல்லாத்தையுமே அவர் வந்து ஆதரித்தார். அதற்கு முன்னாடி வந்து லிபரலாக இருந்தவர் இப்போ வந்து வலதுசாரியாக வந்து மாறிட்டாருன்னு சொல்லி எக்ஸ் தளத்தையும் அதற்கு பயன்படுத்துகிறாருன்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் வந்து எழுந்தன. கார்டியன் போன்ற பத்திரிகைகள்லாம் எக்ஸ் தளம் வந்து இந்த மாதிரி வலதுசாரி பிரச்சாரத்துக்கு பயன்படுறதுனால அஃபிஷியலாக நாங்கள் வந்து இதை பயன்படுத்த போகிறதில்ல அப்படின்னு சொல்லி அதில் வந்து விலகியிருக்காங்க. இப்படி ஒரு கெட்ட பேரெல்லாம் வந்து ஏற்பட்டது. எப்படி லிபரலாக இருந்தவர் ஒரு வலதுசாரியாக வந்து மாறினார் அப்படின்ற கேள்வியெல்லாம் வந்தது. இப்போ அவர் விலகினதுக்கு வந்து இந்த மூணு காரணம் தான். பணிக்காலம் முடிஞ்சுது, தொழிலில் வந்து கவனம் செலுத்தணும், வரி விதிப்பில் வந்து அவருக்கும் ட்ரம்புக்கும் வந்து வேறுபாடு இருக்குது. இதெல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா அவர் பணி விலகுக்கான காரணத்தை வந்து புரிந்து கொள்ளலாம்.
கூடுதலாக வந்து இந்த ஆப்பிள் ஐபோன் தயாரிப்பு வந்து வெளிநாடுகள்லேருந்து உற்பத்தி செஞ்சு அமெரிக்காவில் இறக்குனா வந்து கூடுதலாக 25% வந்து வரி விதிப்புன்னு சொல்லியிருக்காரு. கூடுதலாக உள்நாட்டில் வந்து உற்பத்தி வந்து நடக்கணும், அப்போதான் உள்நாட்டு வந்து பொருளாதாரம் வளரணும்னு சொல்லி Trump வச்சிருக்காரு. சரியான பார்க்க முடியுது நம்ம?
இது வந்து சாத்தியமே இல்லை. அமெரிக்காவில் வந்து குறைந்தபட்ச கூலின்னு ஒரு சட்டம் வந்து இருக்குது. அந்த சட்டப்படி வந்து அமெரிக்காவில் வந்து ஐஃபோன் தொழிற்சாலையை வந்து ஆரம்பித்து தொழிலாளிகள்லாம் வந்து நியமித்து நீங்கள் சம்பளம் கொடுத்தீங்கன்னா ஐஃபோனுடைய விலை வந்து கண்ணா பின்னான்னு வந்து அமெரிக்காலே வந்து உயரும். இப்போ ஐஃபோன் மட்டுமல்ல, அமெரிக்க முதலாளிகள், பன்னாட்டு முதலாளிகள் எல்லாருமே உலகமயமாக்கம் வந்த பிறகு தங்களுடைய பொருட்களை எந்த நாட்டில் வந்து மலிவாக உற்பத்தி பண்ண முடியுமோ அந்த நாட்களில் வந்து அந்த நாடுகளில் போய் உற்பத்தி செய்து அதை வந்து அமெரிக்காவுக்கு வந்து திரும்ப இறக்குமதி செய்து தான் வந்து விற்கிறாங்க. இதுதான் வந்து லாபம். அப்போ மூன்றாம் உலக நாடுகளுடைய ஏழை நாடுகளுடைய வளங்களை வந்து சுரண்டி தான் இன்றைக்கி பன்னாட்டு நிறுவனங்களோ ஐஃபோனோ வந்து தங்களுடைய லாபத்தை வந்து சம்பாதிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த மாடலை விட்டு அவர்கள் மாற்றவே மாட்டார்கள். ட்ரம்பை எப்படியாவது பேசி வந்து சரி பண்ணுவாங்க. இல்லை ஒரு கால் வந்து அந்த வரி விதிப்பை வந்து வரி உயர்வை வந்து குறைப்பதற்கு வந்து முயற்சி பண்ணுவாங்க. மற்றபடி சைனாவில் இருந்தோ மற்ற நாடுகள்ல இருந்தோ, வியட்நாமில் உற்பத்தி ஆகுது, இந்தியாவிலேருந்து உற்பத்தி ஆகுது ஐஃபோனு, இதை வந்து முற்றிலும் நிறுத்திவிட்டு அமெரிக்காவுக்கு மாற்றுவது என்பது வந்து சாத்தியமே இல்லை. அந்த கட்டத்தை தாண்டி தான் இன்றைக்கி வந்து பன்னாட்டு முதலாளிகள் வந்து லாபம் வந்து சம்பாதிக்கிறாங்க. நீங்கள் அமெரிக்காவில் உற்பத்தி செய்து உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சால் இன்றைக்கி ஐஃபோன் இந்தியாவில் 1 லட்சம் இருந்துச்சுன்னா நாளைக்கு வந்து 2 லட்சம் 3 லட்சம் வந்து விற்க வேண்டி வரும். அதனால் அப்படி வந்து ரிவர்ஸ் நிலைக்கு வந்து போகவே முடியாது, திரும்பி போக வந்து முடியாது.
நான் கூடுதலாக வந்து ட்ரம்ப்போடைய அந்த வரி விதிப்பை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபெடரல் நீதிமன்றம் வந்து தடை செஞ்சாங்க. ஆனால் Trump மீண்டும் வந்து மேல்முறையீடு செஞ்சு அதை வந்து சரிதான், Trump வரிங்கிறது சரிதான் சொல்லி மேல்முறையீட்டோட நீதிமன்றம் வந்து ஆதரிச்சிருக்கு. இப்போ எமர்ஜென்சி காலகட்டத்தில் இந்த வரி விதிப்பு வந்து சரின்னு சொல்லி ஆதரிச்சிருக்காங்க இல்லையா, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து அந்த கீழ் நீதிமன்றம் கொடுத்த வந்து அந்த தற்காலிக நிறுத்தத்தை வந்து இதை வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. இன்னும் வந்து கேஸ் நடக்குது. கேஸ் நடந்தாலுமே வந்து ஃபெடரல் நீதிமன்றத்தில் வந்து ட்ரம்புக்கு ஆதரவான நீதிபதிகள் தான் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த வகையிலையும் கூட வந்து ட்ரம்புக்கு ஆதரவான தீர்ப்புகள் வந்து வரலாம், அப்படி ஒரு பார்வை வந்து முன்வைக்கப்படுகிறது. இதை தாண்டி வந்து அமெரிக்காவில் வந்து இப்போ ஹார்வர்டு யூனிவர்சிட்டி இருக்குது. அவங்க வந்து மானியங்களை கட் பண்ணதற்காக ஏற்று வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அப்போ ஹார்வர்டு யூனிவர்சிட்டியினுடைய தலைவர் வந்து அவர் வந்து இதில் உறுதியாக இருக்கிறாரு, இதில் வந்து சட்ட போராட்டம் வந்து நடத்தணும்னு வந்து சொல்கிறாரு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சர்வதேச மாணவர்கள், பல வெளிநாடுகள்லேருந்து படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், இல்லை பொதுவாக அமெரிக்க மக்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ட்ரம்பினுடைய ஆட்சியினுடைய இந்த சீரழிந்து போன இந்த நிலையை பார்த்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரம்புக்கு எதிராக வந்து மாறிட்டு இருக்காங்க. அதனால் சட்ட போராட்டம் மத்தியில் இன்றைக்கி வந்து Trump வந்து வெற்றி அடைந்திருந்தாலும் அதுவே வந்து இறுதியான முடிவுன்னு சொல்ல முடியாது. இன்னும் சட்ட போராட்டம் நடக்கும், மக்கள் போராட்டத்துலேயும் வந்து இந்த போராட்டம் என்பது வந்து நடக்கும். இந்த மாதிரி பல்கலைக்கழகங்கள் வந்து வழக்கு போடுவாங்க, தங்களுடைய வந்து சுயேட்சை தன்மை வந்து உறுதி செய்வதற்காக அவர்கள் வந்து தொடர்ந்து போராடுவாங்க. அதனால் Trump வந்து இன்றைக்கி ஒரு குழப்பமான நிலை தான் இருக்கிறார். உள்நாட்டில் குழப்பம், உக்ரைன் வாரில் வந்து ரஷ்யாவை நிறுத்த முடியல, இஸ்ரேலுக்கு தொடர்ந்து ஆதரிச்சிட்டு இருக்கார், இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனர்களை கொண்டு குவிச்சுக்கிட்டே இருக்குது. இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்தியா பாகிஸ்தான் போகிற நிறுத்திட்டேன் நிறுத்திட்டேன்னு அதிகம் சொல்கிறதுக்கு காரணம், அவர் விஷயத்தில் செஞ்சு முடித்து வெற்றி அடைஞ்சிருக்கிறேன் அப்படின்றதுக்காக தான் இதை மட்டும் திரும்ப திரும்ப சொல்கிறாரு. மற்ற பார்வை கொள்கையெல்லாம் வந்து அவரோட தோல்வி தான் அடைஞ்சிருக்காரு. அவர் சவுதி அரேபியாவுக்கு போனார், கத்தாருக்கு போனார், அமீரகத்துக்கு போனார். அங்கெல்லாம் சவுதி அரேபியா தலையில் மிளகா அரைச்சி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. இதெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு வந்து பயன்படும். அங்கே இருக்கக்கூடிய ஷேக்குகளுடைய முதலீட்டை பயன்படுத்தி கொண்டு அமெரிக்காவினுடைய தொழில்நுட்ப நிறுவனங்கள் இதெல்லாம் வந்து பயன்படும். இப்படி சில இது செஞ்சிருக்காரே தவிர, இதை தவிர்த்து விட்டு பார்த்தால் அவருடைய வரி விதிப்பு உயர்வு என்பது பெரும் குழப்பத்தை உள்நாட்டில் கொண்டு வந்திருக்கிறது. பணவீக்கம் அதிகரித்திருக்கிறது, விலைவாசி வந்து உயர்ந்திருக்கிறது. அதனால தான் அந்த வரி விதிப்பை வந்து குறைக்கிறாரு.
150ன்னு சொன்னால் அவர் 25ன்றாரு, 25ன்னு சொன்னால் 10ன்றாரு. மற்ற நாடுகளோட பேச்சுவார்த்தை நடத்துவேன்றாரு. எல்லா நாடுகள் 150 நாடுகளோடய என்னால் பேச்சுவார்த்தை நடத்த முடியாது, ஒரு நாளைக்கு 1-2 பேரால் தான் பேச்சுவார்த்தை முடியும், இப்படிலாம் உளர்றாரு. இந்த உளறலுக்கு காரணம் என்னென்னா, அவர் வந்து ஆழம் தெரியாமல் வந்து காலை விட்டார் சகதியில். அதனால் சகதியில் மூழ்குமா அமெரிக்கா தப்பிக்குமா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இவ்வளோ நேரம் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.